ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம புரி ஜெகநாதர் கோயிலில் நடந்த ஒரு அற்புதத்தை பார்க்க போகிறோம். ஒரு மந்திரவாதி என்ன பண்ணுறாரு, நிறைய சித்துகள்லாம் வாங்கியிருக்காரு, பெற்றுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, புரி ஜெகதனா ஜெகநாதரை பார்த்துட்டு அதோட வந்து கம்ப்ளீட் பண்ணணும், அதான் கம்ப்ளீஷன் அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே போறாரு. போனால் கோயில் பூட்டியிருக்கு. போய் ராஜா கிட்ட சொல்றாரு. ராஜா வந்து இல்லைங்க, பத்து நாள் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் கோயிலை திறந்துடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன ஆச்சு, இவர் என்ன பண்றாரு, இவங்கெல்லாம் போய் சொல்றாங்க, அது எப்படி சாமி உள்ள ரெஸ்ட் எல்லாம் எடுக்கலாம், பூட்டி இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க, எல்லாம் கதை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு தேனியா மாதிரி கோயில்ல ஒரு ஓட்டைக்குள்ள நுழைஞ்சு உள்ள பாக்குறாரு. உள்ள பார்த்தா ஒரு பெரிய தாமரைப்பூ இருக்கு. இவர் வந்து தேனியா இருக்காரு இல்லைங்களா, உடனே அந்த தாமரை போய் மோந்து பாக்குறாரு. மோந்து பார்த்தவொடனே என்ன ஆச்சு, அந்த தாமரைப்பூ மூடிச்சு. இவர் உடனே ஐயோ அம்மான்னு உள்ள மூச்சு விட முடியாம சிவனை கூப்பிட்டோம்னே சிவன் வந்து காப்பாத்தி வெளியே தள்ளி விட்டுறாரு. அடுத்து என்ன பண்றாரு, சரி நம்ம வந்து அரூபமா போய் நம்ம வந்து இந்த உள்ள போய் தொடைப்பாங்க இல்லைங்களா, அவங்க கூட போய் நம்ம போய் பார்த்துட்டு வரலான்னு போனா எட்டு லக்ஷ்மி வந்து காளி மாதிரி திரிசூலம் எடுத்துட்டு அங்க நின்னுட்டு இருக்காங்க. நின்னுட்டு இருந்தோடனே பார்த்துட்டு பயந்து திருப்பி வந்து வந்துட்டு அன்னையிலேருந்து அந்த மந்திர தந்திரத்தெல்லாம் விட்டுட்டு ஜெகநாதர் மேல அன்பாயி ஒரு முனிவர் ஆயிட்டாரு. மிக்க நன்றி.